அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் ariyanai police academy Thiruvarur. இப்போ என்ன பார்க்க போகிறோன்னா, டெக்னிக்கல் எஸ்ஐக்கான ஜிஓ பாஸ் ஆகியிருக்கு. என்னென்ன டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க, எக்ஸாமுக்கான eligibility, age restriction, educational qualification, selection process எப்படி இருக்குது, டூ தௌசண்ட் எயிட்டீனில் கண்டக்ட் பண்ண டெக்னிக்கல் எஸ்ஐக்கும் இப்போ கொடுத்துருக்க டெக்னிக்கல் எஸ்ஐக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் அண்ட் நியூவாக என்னென்ன ஆட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத தான் டீட்டெயிலாக ஒன் பை ஒன்னாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம ariyanai police அகாடமியில் டெஸ்ட் பேட்ச் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இது கம்மிங் ஆன் டுவெண்ட்டி ஃபிஃப்த்துலேருந்து டெஸ்ட் பேட்ச் ஸ்டார்ட் ஆகுது. ஜாயின் பண்ணணுங்கிறவங்க double double seven zero eight nine four two six two three இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி என்கொயரி பண்ணிக்கலாம். ப்ளஸ் ஃபீ எவ்வளோனா two thousand five hundred fee. இந்த நம்பருக்கு நீங்கள் ஜிபே பண்ணிவிட்டு சேம் நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கான மெட்டீரியல்ஸ் அவைலபிளாக இருக்குது. பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வாட்ஸ்அப் குரூப்பில் நீங்கள் கெட் பண்ணிக்கலாம். டோட்டல் டெஸ்ட் எத்தனை டெஸ்ட் கண்டக்ட் பண்ணுவாங்கன்னா ஃபார்ட்டி ஃபைவ் டெஸ்ட் ப்ளஸ் சிலபஸும் உங்களுக்கு கொடுத்துருவோம். சிலபஸும் டீட்டெயில்டாக எல்லாமே இருக்குது, நீங்கள் வந்து ரெஃபர் பண்ணிக்கிங்க. இப்போது நம்ம ஜிஓ பற்றி பார்க்கலாம். டெக்னிக்கல் எஸ்ஐக்கான ஜிஓவில் என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத தான் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். இப்போ டூ தௌசண்ட் எயிட்டீனில் டெக்னிக்கல் எஸ்ஐ கண்டக்ட் பண்ணும்போது டிப்ளமோ, பிஇ, இசிஇ டிபார்ட்மெண்ட் மட்டும் சொல்லியிருந்தாங்க. ஆனால் இப்போ கொடுத்துருக்கிற டெக்னிக்கல் எஸ்ஐயில் ஆடடாக இப்போது கே ஆடடாக சம் டிகிரி அண்ட் டிபார்ட்மெண்ட் வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. ஆல்ரெடி கொடுத்ததில் டிப்ளமோ கொடுத்துருந்தாங்க, இப்போ டிப்ளமோ கிடையாது, ஒன்லி டிகிரி. என்ன டிகிரினா பிஇ பிடெக். இதில் என்னென்ன பிரான்ச்சஸ் வரும்னா electronics and communication, computer science, information technology, artificial intelligence, data science, integrated five years M E MTech படிச்சிருக்காங்க இல்லையா, அவங்க வந்து இதில் எலிஜிபிலிட்டி உண்டுன்னு சொல்லியிருக்காங்க. ப்ளஸ் அதை இல்லாமல் டிபார்ட்மெண்ட் கேண்டிடேட்க்கு எலிஜிபிள் வந்து சொல்லியிருக்காங்க. அதை பார்த்திங்கன்னா grade two police and then grade one police head constable, இவங்க வந்து சர்வீஸ் பீரியட் ஃபைவ் இயர்ஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். Completed to five years, clean ரெக்கார்டாக இருக்கணும், எந்த ஒரு பிளாக் மார்க்கும் இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதில் ஏஜ் ரெஸ்ட்ரிக்ஷன் சொல்லியிருந்தாங்க இல்லையா, ஏஜ் ரெஸ்ட்ரிக்ஷன் என்ன இருக்கணும் அப்படின்னா நம்மளோட ஏஜ் வந்து ஒவ்வொரு கேட்டகரிக்குமே கொடுத்துருக்காங்க. ஜென்ரல் கேட்டகரிக்கு வந்து தேர்ட்டி இருக்கணும், ஜென்ரல் கேட்டகரிக்கு தேர்ட்டி, pc, M B C, pc எம்பிசி கேட்டகிரிக்கு தேர்ட்டி டூ சொல்லியிருக்காங்க. அண்ட் எஸ்சி எஸ்டி கேட்டகிரிக்கு தேர்ட்டி ஃபைவ் அண்ட் விடோ கேட்டகிரிக்கு thirty seven, ex army department கோட்டாவுக்கு வந்து ஃபார்ட்டி செவன் வந்து சொல்லியிருக்காங்க. இதில் சில பேருக்கு நிறைய டவுட் என்னென்னா, எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டு tamil இருக்குமா அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே கேட்டிருந்தாங்க. இதில் பார்த்தீங்கன்னா tamil எலிஜிபிலிட்டி டெஸ்ட் வந்து இருக்குது. எத்தனை மார்க்குன்னா ஹண்ட்ரட் மார்க்ஸுக்கு tamil எலிஜிபிலிட்டி டெஸ்ட் வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க. இது டைமிங் பீரியட் வந்து one hour forty five minutes வந்து tamil எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டுக்கான டைமிங் பீரியட் சொல்லியிருக்காங்க. ப்ளஸ் எக்ஸாம் எத்தனை மார்க்குக்கு கண்டக்ட் பண்ணுவாங்க அதுக்கான டீட்டெயில் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. எக்ஸாம் பார்த்திங்கன்னா டோட்டல் ரிட்டன் டெஸ்ட் வந்து எயிட்டி ஃபைவ் மார்க்ஸு, அதில் thirty marks J general knowledge, technical subject வந்து ஃபிஃப்டி ஃபைவ். இதில் எத்தனை கொஷின் கேட்பாங்க, டோட்டலாக வந்து எயிட்டி ஃபைவ் மார்க்ஸ்ன்னு தெரியும். எத்தனை கொஷின்ஸ் கேட்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா hundred and seventy one seventy questions வந்து கேட்பாங்க. ஒன் செவன்ட்டி கொஷின்ஸ் கொஷின்ஸ் வந்து கேட்பாங்க. ஒன் செவன்ட்டி கொஷின்ஸ் வந்து கேட்பாங்க. Plus one one ten question வந்து டெக்னிக்கல் எஸ்ஐக்கான டெக்னிக்கல் கொஷின்ஸ் இருக்கும். சிக்ஸ்டி கொஷின்ஸ் வந்து ஜென்ரல் நாலேஜ் கொஷின்ஸ் இருக்கும். டோட்டலாக ஒன் செவன்ட்டி கொஷின்ஸு. இதில் வந்து ஃபிசிக்கல் உண்டா அப்படின்னு கேட்டிங்கன்னா இதில் ஃபிசிக்கல் கிடையாது, ஆனால் ஃபிசிக்கல் மெஷர்மெண்ட் உண்டு. ஃபிசிக்கல் மெஷர்மெண்ட் இதில் வந்து கொடுத்துருக்காங்க. ஃபிசிக்கல் மெஷர்மெண்ட்டில் ஹைட் கண்டிப்பாக பார்ப்பாங்க. இதில் ஹைட்டுமே கேட்டகரி வைஸ் கொடுத்துருக்காங்க. ஹைட் பார்த்திங்கன்னா male and female and transgender இவங்க எல்லாருக்குமே வந்து கொடுத்துருக்காங்க. O C, B C, M B C category in male கேட்டகரிக்கு ஒன் சிக்ஸ்டி த்ரீ, ஃபீமேல் கேட்டகரிக்கு one fifty four and S C S T கேட்டகரிக்கு one sixty centimetre and female கேட்டகரிக்கு ஒன் ஃபிஃப்டி டூ சென்டிமீட்டர் சொல்லியிருக்காங்க. மேல் கேட்டகரிக்கு மட்டும் செஸ்ட் வந்து eighty centimetre to eighty five centimetre சொல்லியிருக்காங்க. ப்ளஸ் இதில் வந்து ஸ்பெஷல் மார்க் சொல்லியிருக்காங்க இல்லையா, ஸ்பெஷல் மார்க் யார் யாருக்கு அப்ளிகபிள் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா N C C, N S S and sports certificate வச்சுருக்கவங்களுக்கு இந்த ஸ்பெஷல் மார்க் வந்து அப்ளிகபிள் ஆகும். ப்ளஸ் வந்து வைவா வாய்ஸ், வைவா வாய்ஸுக்கு வந்து டென் மார்க்ஸ் சொல்லியிருக்காங்க. டோட்டலாக எக்ஸாமினேஷன் வந்து ஹண்ட்ரட் மார்க்ஸ் அப்படிங்கிற மாதிரி நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. இந்த வைவா வாய்ஸ் எப்போ நமக்கு கண்டக்ட் பண்ணுவாங்க அப்படின்னா ரிட்டன் டெஸ்ட் கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறம் தென் ஃபிசிக்கல் மெஷர்மெண்ட் கம்ப்ளீட் ஆகியிருக்கணும். ஒரிஜினல் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் கம்ப்ளீட் ஆகிருக்கணும். அதுக்கப்புறம் வைவா வாய்ஸ் வந்து கண்டக்ட் பண்ணுவாங்க. வைவா வாய்ஸ் வந்து ஆல்ரெடி நமக்கு டூ தௌசண்ட் எயிட்டீனில் கண்டக்ட் பண்ணும்போது ஒன் is to த்ரீங்கிற ரேஷியோவில் இது நாங்கள் ஒ ஒரு ஜாபுக்கு மூணு பேர் அப்படிங்கிற மாதிரி எடுத்துகிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ நியூவாக பாஸ் ஆகியிருக்க ஜிஓவில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா one is to two one is to டூனா ஒரு ஒர்க்குக்கு ரெண்டு பேர் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் டிஸ்குவாலிஃபிகேஷன் எப்படி பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளோடதில் ஃப்ரண்ட்லேயே ஆல்ரெடி சொல்லியிருக்காங்க டிஸ்குவாலிஃபிகேஷன் இதில் உண்டு. இதில் என்ன மேக்ஸிமம் டெஸ்ட் இருக்கும் அப்படின்னா விஷன் டெஸ்ட் இருக்கும். விஷன் டெஸ்ட்டில் distance vision and near vision, distance vision near vision எவ்வளோ இருக்குன்னா சிக்ஸ் பை சிக்ஸ் வந்து இருக்கணும். நியர் விஷன் வந்து ஃபைவ் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஃபுல் விஷன் வந்து கண்டிப்பாக பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் வந்து எப்படி டிஸ்குவாலிஃபை பண்ணுவாங்க அப்படின்னா கலர் பிளைண்ட்னஸ் இருந்தால் டிஸ்குவாலிஃபை பண்ணுவாங்க. தென் நைட் பிளைண்ட் இருந்தால் டிஸ்குவாலிஃபை பண்ணுவாங்க. மோபிட் கண்டிஷன் இருந்ததுன்னா டிஸ்குவாலிஃபை பண்ணுவாங்க. இதில் வந்து நான் வந்து ஸ்பெக்ஸ் யூஸ் பண்ணியிருக்கேன், ப்ளஸ் காண்டாக்ட் லென்ஸ் யூஸ் பண்ணுறேன், எனக்கு வந்து இது வந்து எலிஜிபிலிட்டி உண்டா அப்படின்னு கேட்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக எலிஜிபிலிட்டி விஷன் நல்லா இருக்குது, எந்த ஒரு சிவியர் சர்ஜரி இல்லை, கரெக்டாக இருக்குது, ஆனால் நான் ஸ்பெக்ஸ் யூஸ் பண்ணுவேன், காண்டாக்ட் லென்ஸ் யூஸ் பண்ணுவேன் அப்படிங்கிறவங்களுக்கும் இதில் லயபிலிட்டி கொடுத்துருக்காங்க. அவங்க வந்து ஆப்தமாலஜிஸ்ட் டாக்டர்ஸை கன்சல்ட் பண்ணிவிட்டு எக்ஸாம்க்கான எலிஜிபிலிட்டி கேட்டுட்டு அவங்களும் இதில் எலிஜிபிள் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட ariyanai police academy யில் இப்போது ஆன்லைன் ஆஃப்லைன் கிளாஸஸ் அவைலபிலிட்டி இருக்குது. நான் ஆல்ரெடி கொடுத்த நம்பருக்கு same double seven zero eight nine four two six two three இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி என்கொயரி பண்ணிக்கலாம். ஸோ வில்லிங்காக இருக்கிறவங்க, ஆஃப்லைன் கிளாஸ் வில்லிங்காக இருக்கிறவங்களும் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். ஹாஸ்டல் ஃபெசிலிட்டி ஆல்சோ அவைலபிளாக இருக்குது. வேறு ஏதாவது உங்களுக்கு ஃபர்தர் டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னா இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். ப்ளஸ் டெஸ்ட் பேட்ச் ஜாயின் பண்ணுங்கள். அதுக்கான மெட்டீரியல்ஸும் உங்களுக்கு பிடிஎஃப் ஃபார்மேட்டில் இருக்கும். வாட்ஸ்அப்பை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இன்னும் ஏதாவது எக்ஸ்ட்ரா உங்களுக்கு டீட்டெயில்ஸ் வேணும், கிளாஸஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஃபர்தர் டீட்டெயில்ஸ் நாங்கள் உங்களுக்கு அப்டேட் பண்ணுவோம். Thank you.